பதினாறாவது பிறந்தநாள் விழா சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இப்பொழுது நம்ம தொழிலாளர் வாழ்வு கட்சி தலைவர் விஸ்வபரத்தின் போர்வால் விகே கே வெங்கடேஸ்வரன் ஆச்சரியர்கள் வந்திருக்காங்க அவங்களுக்கு பேட்டி எடுக்கும் வணக்கம் இந்த திருச்சி மாநகரில் ஐயா எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களின் மணிமண்டபம் போன வருடம் திறப்பு பண்ணி மறு வருடம் இன்னைக்கு ஐயாவோட மணிமண்டபத்தில் வந்து அனைவரும் வெகு விமர்சனமாகவும் பல ஆயிரம் மக்கள்கள் இங்கு வந்து ஐயாவுக்கு மரியாதை செலுத்திட்டு போயிருக்காங்க இதற்கு முழு முயற்சி எடுத்த நம்ம விசோர்மா சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து கட்சிகளுக்கும் சங்கங்களுக்கும் இந்த வேலையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டு உள்ளேன் நம் சமுதாயம் இன்றைய காலகட்டத்தில் பலர் பார்த்து வியந்து உள்ளார்கள் ஏனென்றால் இவ்வளவு காலமாக நம் சமுதாயத்தில் நம்ம எம் கே ஜியாரை யாரும் கையில் எடுக்கவில்லை இப்போது நம் கையில் எடுத்த முயற்சியால் நாம் இழந்த ி போல் நாங்கள் பெருமை கொள்கிறோம் நம்மளும் அடுத்து ஒரு எம்பி எம்எல்ஏ ஆயிருவோம் ஆனா நம்ம சமுதாயம் இனிமே வெற்றி முகத்தான் அது உறுதி இந்த ஐயாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பா வந்து நம்ம மக்கள் எல்லாம் வந்து மரியாதை செலுத்திருக்காங்க அடுத்த வருட வந்து இந்த திருச்சியில வந்து கட்டுக்கடங்காத கூட்டத்தில் நம்ம எல்லாம் மரியாதை செலுத்த போறோம் இதுதான் உண்மை இந்த தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சி சார்பாக நன்றியை கொள்கிறேன் அது மட்டுமல்ல இன்னைக்கு மறக்க முடியாத நாள் என்றால் எங்கள் அண்ணன் மதிப்பு கூறிய எங்கள் குலத்தின் மணிமகுடம் கேட்டி பி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இந்த எல்லையை வீச்சு ஐயாவுக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க இதே எங்க நாங்கள் ஜெயிச்சம் சமுதாயமே இன்னுமே வெற்றி முழுனாங்க இது உண்மை அவங்க கரலை கண்ணால் நம்மள்ட்ட அந்நாயகம் பெற்றுவோம் இதைத்தான் நினச்சி தான் நாங்கள் வந்து இவ்வளோ காலமாக போராடினோம் அதுக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு வெற்றி முழுந்தான் நன்றி வணக்கம் நன்றி தமிழக அரசுக்கு வந்து அவங்க வந்து சேருங்கல்ல வந்து ஒரு நாலு அறிக்கை வைக்காங்க அந்த அறிக்கையை வந்து துரிதப்படுத்தி இருக்கிற காலங்களில் செயல்படுத்தினாலே நம்ம சமுதாய மக்களுக்கு மேன்மை கிடைச்சிரும் தொழில் வாய்ப்பு கிடைச்சிரும் உள்ஒதுக்கீடுலாம் நான் கேட்டிருக்கோம் அந்த உள்ஒதுக்கீடுலாம் கண்டிப்பாக அவங்க நம்ம சமுதாயம் வந்து மேன்மை அடைஞ்சிரும் மென்மேலு வளர்ந்துடும் அதை வந்து சம தமிழக அரசு வந்து விஸ்வர்மா சமுதாயத்துக்கு அவங்க கொஞ்சம் இறங்கி வந்து அவங்களுடைய இந்த கோரிக்கையில நிறைவேற்றி கொடுக்கணும் நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நன்றி வணக்கம் சார் ஜாதிகாரி கழக எல்லா கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க

நோக்கம் என்னது நம்ம தொழிலாளர்கள் தொழிலாளர் கட்சியோட நோக்கம் என்னது ரெண்டாயிரத்தி அரசியல் என்ன கோரிக்கை வைக்கிறது கண்டிப்பா என்ன கோரிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து நம்ம அரசியல பங்கு பெறுவோம் இதுதான் உண்மை ஏன்னா இன்னைக்கு வந்து நாங்க வந்து இந்த முயற்சி எடுக்கிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து நம்ம சமுதாயத்தை சார்ந்து ரெண்டு மூணு பேர் வந்து சட்டசேவையில் இருக்கு நாங்கள் விரும்புகிறோம் அதுக்கு வந்து அரசியல் உள்ள அமைப்பு தலைவர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் குறிப்பா சொன்னா எங்கள் அன்னை அண்ணனை வந்து நாங்கள் முக்கியமாக அதற்கு தான் நாங்கள் வந்து முழுமையாக நம்புவோம் நன்றி